உங்க முயற்சிகள் ஏன் வீணாச்சு? ஏன் உழைத்தது எதுவும் பலன் தரல? உங்க பிரார்த்தனைகள் ஏன் பலன் அளிக்கல? கடவுள் கை விட்டுட்டாரா? எஸ், கை விட்டுட்டார். எதற்காக கை விட்டுட்டாருன்னா, உங்க அவசர புத்தி, எதையுமே புரிஞ்சிக்காம வாழக்கூடிய விதம், இது எல்லாமும் காரணமா இருக்குது இந்த இடத்துல. இத சரி செய்தா கண்டிப்பா அவர் நம்ம கைய மீண்டும் பிடிப்பார். வாழ்க்கையில உங்களுடைய விதி எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு பெரிய அளவுல நீங்க வளர்ச்சி அடைவது போலதான் அவர் உங்க விதியை எழுதியிருக்கார். அதை நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய முறையில புரிஞ்சு இருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு துன்பங்கள் கஷ்டங்கள் வந்திருக்காது. உங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இருக்குதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. இதை கடவுள் தான் தீர்த்து வைக்க முடியும், மனிதனால் முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. எஸ், மனிதனால் முடியாதது எதுவும் கடவுளால் முடியும். அப்ப கடவுளால் முடியும்னா அதற்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு, சில ரூல்ஸ் இருக்கு. அதை எல்லாத்தையும் நாம ஃபாலோ பண்ணும்போது தான் அதுல இருந்து விடுதலை பெற முடியும். உங்க அவசர புத்தியால தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள். ஆனா இப்ப வரைக்கும் உங்க அவசர புத்தியை தான் உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்குது. அவசர புத்தி என்ன பண்ணும்? ஒரு மோசமான இடத்துக்கு தள்ளிவிடும். அப்போ உங்களை வழி நடத்துறது கடவுள் இல்லை, எவனோ ஒருத்தன் உங்களை வழி நடத்துறான். அது மனுஷனா இருக்கலாம், இல்லை அரக்கனா இருக்கலாம். மனிதன்னா அரக்கனா மாறுவான். அப்போ எது நேர்ந்தாலும் அதை பொறுத்துக்கணும். பொறுத்துக்கிட்டு அதை அதன் வழியில நீங்க செல்லணும். அப்போ அதன் வழியில செல்லும் போதுதான் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து நமக்கு தேவைப்படும் அறிவுகளை கடவுள் கொடுப்பார். கடவுள் பலத்தை வச்சுதான் ஒரு பிரச்சனைகளை தீர்க்கவே முடியும். உங்க வாழ்க்கையில நடந்த அத்தனை சம்பவங்களும் உங்க கர்மாக்கள் பொறுத்து தான், அது எந்த மாற்றமும் இல்லை. அப்ப நாம அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம செயல்கள் முற்பிறவியில இல்லை இந்த பிறவியில அப்படி இருந்தது. நம்ம எண்ணங்கள் இல்லாம செயல்கள் இல்லை. அப்ப எண்ணங்கள் மோசமா இருந்ததால செயல்கள் மோசமா இருந்துச்சு. செயல்கள் மோசமா இருந்ததால வாழ்க்கையில வாழ முடியாத அளவுக்கு அது கொண்டு போச்சு.
இதை எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கணும். முயற்சி பண்ணுங்க, உழைங்க. தயவு செய்து குறுக்கு வழிகள் எதுவாக இருந்தாலும் அதை எடுக்காதீங்க. குறுக்கு வழியில சென்றீங்கன்னா அந்த நேரத்துக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா அதற்கு அப்புறமா உங்களுக்கு மோசமான ஒரு துயரத்தை கொடுக்கும். 10% சந்தோஷம், 90% துன்பம். நான் என்ன சொல்றேன்னா, 10% கஷ்டம் படுங்க, 90% சந்தோஷத்தை அனுபவிங்க. கடவுளுடைய வழி ஒரு பிரம்மாண்டமான வழி. ஆரம்பத்தில் கடினம், ஏன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய நிறைய கெட்ட ஆசைகள் எல்லாமே இருக்கும். அதை எல்லாமே வெளியேற்றணுன்றது தான் இங்கே முக்கிய நோக்கமாக இருக்கணும். அதை சரி பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில வளம் சேரும், நலம் சேரும், உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். இதை இன்னும் பல நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை பற்றி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. கடவுள் ஏன் நமக்கு கை கொடுக்கல? கடவுள் நம் மீது ஏன் இப்பவும் வெறுப்பா இருக்கிறாரு? அப்படி என்ன நான் தப்பு செஞ்சிட்டேன்? இது மாதிரி நிறைய கேள்வி நம்ம மனசுல ஆழமா இருக்குது.
அன்னைக்கு ஓடின வாழ்க்கை இன்னைக்கு வரைக்கும் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் என்னால் நிம்மதி இல்லை. நானும் பல விதத்தில் முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் முடிவு வேதனையை தான் எனக்கு உண்டு பண்ணுது. இதன் மூலமா கடவுள் எனக்கு என்ன சொல்ல வராரு? என்ன கடவுள் கை விட்டது கை விட்டது தானா? இதுல இருந்து என்னால் மீண்டு வருவதற்கு நாம் எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும் எல்லா இடத்துலையும் நான் தோத்து தான் போயிருக்கேன். உண்மையான விஷயங்கள் என்ன? இதில் இருந்து மீள்வதற்கு வாய்ப்புகளை கடவுள் எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இந்த கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்குறேன். எனக்கு இதற்கு பதில் கண்டிப்பாக அவசியமாக எனக்கு தேவைப்படுது. இந்த பதில் எனக்கு கிடைக்கலன்னா என்னை கண்டிப்பாக கடவுள் கைவிட்டுட்டாருன்னு நான் நினைப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த என்கிட்ட காலையில் ஆடியோ கொடுத்துருந்தாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். கேட்ட உடனே இப்படிப்பட்ட விஷயங்கள் வருது. ஏன்னா இந்த பதிவை என்னுடைய கண்ணில் காண்பிச்சு அதுக்கு ஒரு ஆடியோவை கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, அப்போ அவருடைய ஆணையின்றி அவருடைய கட்டளையின்றி இங்கே எதுவுமே நடக்கலை அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே போல அந்த சாய்ராம் மாதிரி எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சந்தேகங்கள் இருக்கும். உங்களுக்கு இப்படிப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆக முடியும். அதாவது நாம் ஒரு மோசமான பாதையில் நடக்கிறோம். அந்த பாதை எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா நல்ல வழுவழு வழுவழுன்னு இருக்குது. வேகமாக நடந்தால் கீழே விழுந்துடுவோம். எதையும் பிடிச்சிக்காம நடந்தாலும் காலு சறுக்கிடும். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு அப்படிதான் இருக்குது. அப்போ இங்கே நடக்கும்போது வழுக்கும், சில இடத்துல காலில் வலியும் வரும், சில இடத்துல முள் கில்லு ஏதாவது குத்தும். இதெல்லாம் ஒரு 10 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஸோ பாதை சரியில்லைன்னா என்ன பண்ணணும்? அப்போது இந்த பாதையில் இதுக்கு மீறி நடக்க முடியாதுன்னு நினச்சி அங்கே இருக்கிறதா, இல்லை 10 கிலோமீட்டர் தானே வேகமாக நடந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை பொறுமையாக நிதானமாக காலுக்கும் அடிபடாமல் உயிருக்கும் சேதம் விளைவிக்காமல் சறுக்காமல் பொறுமையாக இந்த 10 கிலோமீட்டரை நடக்கணும் அப்படின்றதுல 3 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையில் இந்த 3 ஆப்ஷனில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணியிருப்பீங்க தெரியுமா? சாயப்பா வருவதற்கு முன்னாடி சொல்கிறேன், சாயப்பா உங்கள் மனசை தொடுவதற்கு முன்னாடி சொல்கிறேன், வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்காம நீங்கள் வாழ்ந்தீங்க இல்லையா, அப்போ என்ன ஆப்ஷன் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னா வேக வேகமாக நடந்திருப்பீங்க, கீழே விழுந்திருப்பீங்க. வேக வேகமாக நடந்திருப்பீங்க, கீழே விழுந்திருப்பீங்க. அதாவது முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த சாய்ராம் கேட்டது தான், ஓடுன எனக்கு இப்போ வரைக்கும் டயர்டு ஆயிடுச்சு, வாழ முடியல, முடிவு ரொம்ப துன்பத்தை கொடுக்குது. எஸ், ஓடுனாங்க, அந்த பாதையில் ஓடுனாங்க, மோசமான பாதையில் ஓடுனாங்க. அப்போ முயற்சியும் செஞ்சாங்க, உழைக்கவும் செஞ்சாங்க, அப்போ தோத்து போறாங்க. அப்போ முயற்சி செய்தும் உழைப்பு இருந்தும் நான் தோத்துட்டேன்னும் போது ஷாக்கிங் இருக்கும். அதே இடத்துல உட்கார்றவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, நான் தான் முயற்சி செய்யல, நான் என்ன பண்றது அப்படின்ற குறைக ஃபீல் பண்ணல. முயற்சி செய்து உழைக்கிறவ தோத்து போறவனுக்கு தான் ஸ்ட்ரெஸ். இங்கே முதல் ஆப்ஷன்ல யாருக்கும் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, நான் முயற்சி செய்யலப்பா, நான் உரமாக உட்காந்துட்டேன். ஆனால் ரெண்டாவது, நான் முயற்சி செஞ்சேன் ஆனால் உழைக்கலை, உழைச்சேன் ஆனால் பலன் இல்லை. அப்போது இந்த 2 ஆப்ஷனுமே மோசமானது. அதுக்கு முதல் ஆப்ஷன் எவ்வளவோ பரவாயில்ல, ஏன்னா முயற்சி பண்ணலை, போதுண்டான்னு உட்காந்துட்டாங்க, அதனால அவங்க வாழ்க்கையில வெறுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களும் 50% இந்த வேர்ல்டில் இருக்காங்க. 50% இருக்காங்க. இதுதான் என்னோட விதி, இதுதான் என் தலையெழுத்து, நான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க முயற்சி பண்ணல, உழைக்கலையே, இருக்கிறத வச்சு அவங்க வாழ்ந்தாங்க. பட் அவங்க வந்து வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இல்லையான்றது அது அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்து. 90-95 வயசு வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, 60ல முயற்சி பண்ணி தோத்து போய் ஸ்ட்ரெஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த 2 பேர் தான் ஜாஸ்தி. 50% மக்கள் அப்படிதான் இருக்காங்க, எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்கிறவங்க. அடுத்தது ஒரு 40% முயற்சி பண்றாங்க, உழைக்கிறாங்க, தோத்து போறாங்க. ஆனா 10% மக்களே ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க. 10% மக்கள் அவங்க சாதனையாளராக இருக்கலாம், இல்லை வெற்றிகரமான மனுஷனா இருக்கலாம்.
அப்போது அந்த முதல் 50% மாதிரி இருக்கணுமா, இல்லை ரெண்டாவது 40% மாதிரி இருக்கணுமா, இல்லை மூணாவது 10% மாதிரி இருக்கணுமா? இப்போது அந்த மூணாவதாக நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கை கூடும். அந்த மூணாவதை பற்றி தான் பேசுகிறோம். முதல்ல பற்றி பேசலை, ரெண்டாவதை பற்றி பேசலை, மூணாவதை பற்றி தான் இங்கே பேசுகிறோம். அப்போது உனக்கு இந்த பாதை மோசமாக இருக்கு, அதுக்கு அறிவு வேணும். அடுத்தது, இந்த மோசமான பாதையில் நாம் பயணம் செய்கிறோன்ற உள்ளுணர்வு வேணும். அப்போ இந்த பாதையோட நேரம் கடக்கிற வரைக்கும் பொறுமையோட, நிதானத்தோட, நம்பிக்கையோட முழு கவனத்தை வச்சு இந்த பாதையை கடக்கணும். அந்த மனநிலையில இருந்து நீங்க பயணம் செஞ்சா அந்த மூணாவதா இருக்கக்கூடிய நபர்கள் மாதிரி சந்தோஷமா, வெற்றிகரமா, ஒரு மிகப்பெரிய சாதனையாளரா, மிகப்பெரிய ஆளுமையாக நாம வாழ முடியும், வளர முடியும். அப்போ இதுல நிறைய விஷயங்கள் நாம பார்க்கணும். இது உடனே சட்டுன்னு கிடைச்சிடுமா? கிடைக்காது. அப்போ போலியான கௌரவத்தை தூக்கி அழிச்சிடணும். கடவுளோட பாதத்தில் சரணடைகிறது தான் உண்மையான கௌரவம் அப்படின்னு நினைக்கணும். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த உலகம் நீ இன்னமா நீ பயணத்தை ஆரம்பிக்கல, நீ வேஸ்டா, உன்னால முடியலையா, நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்லி இந்த உலகம் உங்களை தேவையில்லாம வம்புக்கு எடுக்கும். அப்போ நீங்க நம்ம கௌரவத்தை காக்கணும்னு சொல்லி நீங்க உலகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வாழ்ந்துடக்கூடாது. அங்கேயும் நீங்க நீங்களா இருந்தாதான் அவங்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கையை தட்டி உங்களை அண்ணாந்து பார்ப்பாங்க. இது கண்டிப்பாக நடக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் சும்மா கதையோ கட்டுக்கதையோ இல்லை. யாரை வேணாலும் கேட்டு பாருங்க. யார் பெரியவங்க உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் சில வெல்விஷர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதை மூட நம்பிக்கை இல்லாமல் பொதுவாக இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட இந்த மாதிரி ஆடியோவை கேளுங்க. எங்க இவர் இப்படி சொல்கிறாரு, இதெல்லாம் செஞ்சால் நடந்துடுமான்னு கேளுங்க. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றத நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் கூட அனுப்ப வேண்டாம், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா இல்லை அவங்கெல்லாம் இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நம்ம கமெண்ட்டில் போட்டால் அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா வெற்றியும் தோல்வியும் ஒன்றா பார்த்து தான் சாய்ப்பானை வாழ வச்சிருக்காரு. அதே போல தான் உங்களுக்கும். அதனால் இங்கே எந்த ஒளிவு மறைவுமே கிடையாது, எந்த ஒளிவு மறைவுமே கிடையாது. என்கிட்ட கூட ஏதோ ஒரு சாய்ராம் சங்கீதான்னு சொல்லி ஏதோ ஒரு சாய்ராம் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் நினச்சது நடக்காது அப்படின்னாங்க. நான் என்ன நினச்சேன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. ஒருவேளை ராங்காக மெசேஜ் பண்ணாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் வந்து சில விஷயங்கள் வந்து சில பேர் வந்து வேறு யாருக்கோ நினச்சி என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் இப்படிலாம் பேசுவாங்க. அது என்ன ஏதுன்னு தெரியல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எதை பற்றியும் நம்ம ஓவராக ரியாக்ட் பண்ணலை. நம்மளை நல்லவன் ப்ரூஃப் பண்ணுறதுக்கும் இங்கே முயற்சி பண்ணலை, நான் வந்து கெட்டவன் இல்லை நான் நல்லவன்னு சொல்கிறதுக்கும் முயற்சி பண்ணலை. இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு போலியான கௌரவத்தை நம்ம தேடலை, நம்ம உண்மையான மனிதர்களாக இருக்கிறோம். சாயப்பாவுடைய மனதில் குடியிருந்து அவருடைய வழியில் செல்லக்கூடிய உண்மையான புனிதமான ஆன்மாக்களாக நம்ம இங்கே இருக்கிறோம். ரைட்டா? அப்போது இந்த பாதை மோசமாக தான் இருக்கு. ஆனால் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த பயணத்தை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ஒவ்வொரு வழியில் வரக்கூடிய ஒரு ஒரு எதிர்ப்புகளையும் நீங்கள் வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். ஓகே, இப்போதான் கடவுள் வந்துட்டாரு, இனிமேல் நான் வேகமாக ஓடுவேன், கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு முடிவே பண்ண முடியாது. அதுதான் மூட நம்பிக்கை, அதுதான் இருக்கிறதுல ஒர்ஸ்டானது. அப்போ கடவுள் வந்து காட்டி கொடுக்குறாரு, காண்பிச்சு கொடுக்குறாரு. இதை பாருப்பா, உன்னோட கர்மா இவ்வளவு மோசமாக தான் இருக்குது, அதனால் சட்டுன்னு என்னால் டெவலப் பண்ண முடியாது, சட்டுன்னு என்னால் டெவலப் பண்ண முடியாது, இதுக்கு பொறுமையாக காத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது சரியாகும். அது வரைக்கும் நீ பொறுமையோட உன்னுடைய வேலையில் மட்டும் கவனத்தை வை. அதாவது உன்னோட பயணத்தின் மீது கவனத்தை வை, மற்ற மனிதர்களின் மீது கவனத்தை வைக்காத. இதையெல்லாம் அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஹிண்ட். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையையும் அவர் பெரிய அளவில் முடிவு பண்ணிட்டு இருக்கார். நம்ம மீது முழு கவனத்தையும் அவர் வைக்கிறார். நீங்க உங்க செயல்கள் மீது கவனத்தை வைத்து உங்க ஒழுக்கத்தின் மீது கவனத்தை வச்சீங்கன்னா கடவுள் உங்கள் மீது கவனத்தை வைப்பார். ஆனா இதுல இருந்து விலகிட்டீங்கன்னா உங்க மீது கவனத்தை அவர் வைக்க மாட்டார். அப்ப அவர் நம்ம மீது கவனத்தை வைக்கணும். அவரு தான் நமக்கு எல்லாமே.
அதே நேரத்தில் நம்ம வேலையும் நமக்கு எல்லாமே. இங்கே சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் எப்பயுமே அவர் கூட தான் இருப்பேன், அவர் கூட தான் பூஜைலாம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் செயல்பட மறுப்பார்கள். அவங்க நிச்சயமாக செயல்படவே மாட்டாங்க. அவங்க செயல்படாமல் இதை பற்றியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் கடவுள் அவர் எங்களை கைவிட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க. கடவுள் எப்போ கைவிட்டாருன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதையில் நீங்கள் பயணம் செய்யலை அப்படின்னும் போது தான் கடவுள் உங்களை கைவிடுகிறார். இப்போ சொல்லுங்க, அந்த சாய்ராம் வந்து சொன்னது உண்மை. கடவுள் கைவிட்டுட்டாரா? எஸ், கடவுள் கைவிட்டுட்டார். ஏன் கைவிட்டுட்டாரு? உன்னுடைய வாழ்க்கையில நீ முயற்சி செய்த, நீ உழைச்ச, எல்லாமே செஞ்ச, எதுவுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை அறிவுபூர்வமாக நீ செய்யலை. உன் மனசுல பிரச்சனைகளை தீர்க்கணும்னு சொல்லி ஓடுன, ஓடி ஓடி இது பண்ண. ஆனால் நீ போனது எல்லாமே தப்பு. நீ முயற்சி செஞ்சது, உழைச்சது தப்பே இல்லை. ஆனால் நீ தப்பாக முயற்சி பண்ண, தப்பாக உழைச்ச. எத்தனையோ அவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் சொல்லி கொடுத்துருப்பாரு, அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு. ஆனால் எதுவுமே செய்யாமல் நிச்சயமாக இருந்திருப்பாங்க. அதன் மூலமாக வரக்கூடிய பலகீனங்கள் தான் இவை எல்லாமே. அப்போ முயற்சி செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் சரியான திட்டமிடுதல் அப்படின்றது இல்லை. கொஞ்சம் வேகமாக முடிக்கணும்னு நினச்சிங்க, அதனால் நீங்கள் தோற்று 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 போனீங்க. பொறுமையாக இருங்களேன், என்ன இப்போ பிரச்சனை ஆகிட போகுது? கடவுள் மீது முழு கவனத்தையும் வையுங்க, உங்களுடைய வாழ்க்கை மீதும் கவனத்தை வையுங்க, உங்கள் செயல்கள் மீதும் கவனத்தை வையுங்கள். இதுதான் நமக்கு தேவையான மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கடவுளை தாண்டி எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சா, கடவுளை தாண்டி எதுவுமே இல்லைன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா தான் எல்லா விஷயமும் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒழுக்கமும் முக்கியம், முயற்சியும் முக்கியம், உழைப்பும் முக்கியம். இது எல்லாமே இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே கைகூடும். அதனால் இது எல்லாத்தையும் தெளிவான முறையில் புரிஞ்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் உங்களோட வளர்ச்சி யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ரகசியமாக எந்த தவறையும் செய்யாதீங்க. ஏன்னா கடவுளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும், இருந்தே ஆகணும். அது இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமும் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளோட அனுக்கிரகங்கள் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. உங்கள் முயற்சிகள் அத்தனையுமே வீணாக்கப்படும். உங்கள் முடிவுகள் அத்தனையுமே மோசமான ஒரு நிலையில் அது கொண்டு போய் சேர்க்கும்.
அப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி என்ன செய்யணும்? இதை இந்த ட்ராவல் பண்ணுறதை பார்த்து பொறுமையாக நம்பிக்கையோட ஒரு ஒரு சின்ன சின்ன முயற்சிகளை செய்யுங்க. அதில் வெற்றி அடைங்க. அந்த வெற்றியை கடவுளுக்கு காணிக்கையாக்குங்க. கடவுள் இல்லை என்றால் நான் இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு பூர்வமாக நீங்கள் எப்போ அதை ஃபீல் பண்ணுறீங்களோ அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சதை விட ஒரு படி மேலே கடவுள் உங்களை உயர்த்துவார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.